தன் சகோதரன் காயின் ஆபேலை கொன்று போட்டாங்க. அவன் விரோதமாய் எழும்பினான். ஆதியாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆபேல் ரத்தம் பேசியதுங்க. ஐயோ அநியாயம் நடந்துச்சு, ஆனா ரத்தம் பேசியது. கர்த்தர் பார்த்தார். ஆபேலின் ரத்தத்தை சத்தத்தை கேட்டு அவர் மனிதனா உலகத்தை இறங்கி வந்து அநியாயத்துக்கும் அக்கிரமத்துக்கும் எல்லாவற்றையும் நீதி சரிக்கட்டும்படி அவர் ரத்தம் சிந்தினார். அவர்தான் நம்முடைய ஜீவனுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. சொல்லுங்க, இந்த கண்ணு, என்னுடைய முகங்கள், என்னுடைய மூக்கு, என்னுடைய அவயங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்துக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று நான் சொல்லுவேன். ஆமென். எப்பயோ அழிந்து போக வேண்டியதுங்க, எப்பயோ அழிந்து போக வேண்டியது. நான் ஒவ்வொரு நாளும் சொல்ல, என் உச்சந்தலையிலிருந்து பாத வரைக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்காக வைக்கப்பட்டது. சாத்தானே, உனக்கு தொட அதிகாரம் இல்லை என்று சொல்லுவேன். மனுஷன் அடிக்கடி வந்து சில உபத்திரவம் கொடுத்தாலும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு சாத்தானே.